வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Pattadhari Vivasaayi. நம்ம பிவிஎஃப் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி விளாக் எடுத்தீங்க. விநாயகர் சதுர்த்திக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுக்க முடியல, அதனால் நம்ம சும்மா ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் பசங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு திரளாக வந்து அந்த இன்விடேஷன் கொடுக்கறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோயில்கிட்ட மண்ணெல்லாம் கொட்டி பசங்க ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க காலேஜ் பசங்க தான் நம்ம ஊரில் இருக்கிறவங்க, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் இருப்பாங்க. அவங்கள வச்சு தான் இந்த டைம் விநாயகர் சதுர்த்தியை செஞ்சோம் அப்படின்னு சொல்லலாம். கோயிலுக்கு பெயிண்ட் அடிக்கிறது இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நம்ம கூட பங்காற்றி சிறப்பாக வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் என்ன, அப்புறம் விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு. விநாயகர் சதுர்த்தி வந்தோடனே நாங்கள் வசூல் பண்ண அந்த லைட் செட்டிங்கு, மைக் செட்டிங்கு, அப்புறம் சாமியானம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட் பண்ணியாச்சு ஃபஸ்ட் நாள் நைட்டு, அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி நாள் நைட்டு. அப்புறம் நம்ம ஊர் பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோலமெல்லாம் போட்டு விநாயகர் கோயிலில் வந்து செமையாக டெக்கரேஷன்லாம் பண்ணாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க பங்களிப்பை வந்து வந்து விநாயகர் கோயிலுக்காக செஞ்சாங்க. இந்த டைம் லைட் டெக்கரேஷன் நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் எடுத்தோடனே கணபதி ஹோமம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் சிலை வந்து எடுத்திருக்கிறது. இந்த டைம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை அடி சிலை வந்து எடுத்திருந்தோம். ஃபஸ்ட் எடுத்தோடனே கணபதி ஹோமம் வந்து போட்டிருக்கோம். கணபதி ஹோமம் முடித்தோம் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் உடைக்கிறதா வேண்டுதல் வச்சுருப்போம் எப்போவுமே. அப்பப்போ அந்த அதெல்லாம் கரெக்டாக அந்த ஃபஸ்ட் நாளே முடிச்சிருவோம். ஃபஸ்ட் நாள் முடித்தோடனே பார்த்தீங்கன்னா என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் மட்டும்தான். நாங்கள் மூணு நாள் பார்த்தீங்கன்னா சின்ராஸ் கையிலே பிடிக்க முடியாத அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் கோயிலில் வேறு லெவலில் சிறப்பு பண்ணுவோம். கிட்டத்தட்ட எங்கள் ஊரில் வந்து இரநூறு பேர் இருக்காங்க மக்கள், இரநூறு மேல் மேலேயே இருப்பாங்க. எல்லாருமே நைட் அசம்பிள் ஆயிடுவோம், பகலில் அசம்பிள் ஆயிடுவோம். நைட்டு தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஃபன் பண்ணிட்டு இருப்போம். பாருங்கள், எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாட்டு போட்டு குழந்தைகள்லேருந்து குட்டீஸ்லேருந்து லேடிஸ்லேருந்து பொண்ணு வரைக்கும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருப்போம். எஸ்பெஷலி நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்கு செட்டிங்ஸு, இந்த பாட்டு போடுறது, இந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்குவேன். அப்புறம் பசங்க எல்லாருமே ஆளுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு பொறுப்பு எடுத்து செஞ்சு செய்வாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குட்டீஸ் கூட பயங்கரமாக மூணு நாள் செம ஆட்டம் மட்டும்தான் போட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் எங்கள் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாளுமே மூணு வேளையுமே அன்னதானம் போடுவோம். எங் எங்கள் கோயில் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? நம்மளோட ஊர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஷா யோகா இருக்குது பார்த்தீங்களா, சிறுவாணி மெயின் ரோட்டில் நல்லூர் வயல்னு சொல்லுவாங்க. அது பக்கத்தில் முண்டாந்துறைங்கிற ஒரு கிராமம் தான். ஒரே எனக்கு நான் எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி கோயில் ஃபங்க்ஷனில் வைப் பண்ணுறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், பூராமே குட்டீஸ் தான். குட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி தான் நிற்கணும். எல்லாருமே வந்து கல்லாக்கப்படம் இல்லாமல் வந்து மூணு நாளுமே டான்ஸ் ஆடி அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கிற மனக்கவலைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாமே வந்து போக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ சிறப்பாக இருக்கும். மதியானம் அன்னதானம் போட்டுருவோம். அப்புறம் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பத்து மணி வரைக்கும் நாங்கள் வந்து டே ஜாலியாக டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு ஃபங்க்ஷன்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் ஒவ்வொரு கேம்ஸ் எல்லாம் வைப்போம். அதை எப்போ வைப்போம்னு பார்த்தீங்கன்னா மூணாம் நாள். அப்புறம் சாப்பாடும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க பொறுப்பேற்றிருப்பாங்க, அவங்க வந்து அன்னதானத்துக்கு பொறுப்பேற்று பண்ணிக்குவாங்க. அப்புறம் குட்டீஸ் எல்லாம் நம்ம ஊரில் நிறையா பேர் இருக்காங்க அப்படிங்கிற காரணத்துக்காக ஆளுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு போட்டி வச்சோம். பிஸ்கெட் கடிக்கிறது, வாட்டர் வாட்டர் பாட்டில் வந்து ஃபில் பண்ணுறது, அப்புறம் வந்து ரன்னிங் ரேஸு, இந்த மாதிரி நிறைய கேம்ஸில் வச்சோம். மெயினாக வந்து இந்த டைம் ஸ்பெஷலாக என்ன வச்சோம்னு பார்த்தீங்கன்னா உரி அடிக்கிறது வச்சோம். உரி உரி அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காமனாக எல்லாருக்குமே சேர்ந்து வச்சோம். மூணாவது நாள் வச்ச கேம்ஸ்க்கெல்லாம் ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துட்டு எண்ட் ஆஃப் the நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை கொண்டு போய் சின்னாத்துல வந்து கரைச்சிட்டு வருவோம். கரைக்கும் போது பார்த்தீங்கன்னா மினி கூப்பரத்தை எடுத்துகிட்டு தோட்ட சைடெல்லாம் நாங்கள் அப்படியே ஊர்வலம் மாதிரி போயிட்டு ட்ரம்ஸ் எல்லாம் அடிச்சுட்டு அப்புறம் லேடிஸு, குழந்தைங்க, அப்புறம் பசங்கள்லாம் ஏறக்கு ரெண்டு வண்டி செட் பண்ணி வச்சுருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா வண்டி பின்னாடியே வரும். செமையாக வந்து என்டர்டெயின் பண்ணிவிட்டு இந்த டைம் விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக முடிஞ்சுங்க.